கமலையாவோட தக்லைஃப் போஸ்டரை கர்நாடகாவில் எங்கே பார்த்தாலும் கிழிச்சு தொங்க விட்டுட்ருக்காங்க, பேனரெல்லாம் கிழிச்சு நொறுக்கி தள்ளிட்டுருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் இப்போது பரபரப்பாக ஓடுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம கமலையா பேசின பேச்சு தான் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதாவது கமலையா வந்து என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி அவருடைய பேச்சை ஆரம்பிச்சிருப்பார் போல். அது மட்டும் இல்லாமல் தமிழில் இருந்து தோன்றியது தான் கன்னட மொழியும், அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள் அப்படின்னு அங்கே போய் பேசியிருப்பார் போல். இதனால தான் கன்னட அமைப்பினர் வந்து கொந்தளிச்சிட்டாங்களாம். கர்நாடகாவில் எங்கெல்லாம் இந்த பேனர் ஒட்டப்பட்டிருக்கோ, அதாவது தக்லைஃப் படத்தோட பேனர், அப்புறம் இந்த போஸ்டர், இது எல்லாத்தையுமே கிழிச்சு தொங்க விட்டுட்ருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கன்னட அமைப்பினர் வந்து இந்த படமும் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்காங்களாம். பெரும்பாலும் கமலையா பேசுகிறது யாருக்கும் புரியாது, ஆனால் இவங்களுக்கு எப்படி புரிஞ்சுது அப்படின்னு தெரில. இப்படி தான் கேரளாவில் போய் பேசும்போது பக்கத்து மொழிகளை கற்றுக்குங்க முதல்ல, அதுக்கப்புறமா ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்னு பேசியிருந்தார். ஒரு பட ப்ரமோஷனுக்காக மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது அந்த படத்தை பற்றி மட்டும் இவங்க ப்ரமோட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அங்கே போய் மொழி சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ பேசும்போது அது பயங்கரமான சர்ச்சையாக மாறுது. ஜூன் அஞ்சாம் தேதி தக்லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.